என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த புதிய நாளிலே உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை கொடுத்து உங்களை நடத்துகிறார், என்னையும் நடத்துகின்றார். இந்த அன்பின் தேவனுடைய வார்த்தைகள் மாத்திரம் இல்லாவிட்டால் நம் உள்ளம் உடைந்து போய் நாமும் உலக மக்களைப் போல நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் ஒவ்வொரு நாளும் வாழ்வோம். சரி, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற நம்பிக்கையின் வார்த்தைகள் என்ன? ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிடுவது இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சில நாட்களில் ஆண்டவருடைய முகத்தை பார்க்க முடியாததை போல நீங்கள் உணரலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை கைவிடவே இல்லை. இஸ்ரவேலரை ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்பதற்கு அருமையான ஒரு வேத பகுதி இருக்கிறது. உங்களுக்காக நான் அதை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து. இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்களை பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி 40 வருஷ காலமாய் வனாந்திரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் 7 ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்தார். 40 ஆண்டுகள் ஆண்டவர் இஸ்ரவேலரை எப்படி நடத்தினார்? அவர்களை தெரிந்து கொண்டாராம், வனாந்திரத்தில் அவர்களை உயர்த்தினாராம், தம்முடைய புய பலத்தினாலே அவர்களை புறப்பட பண்ணினார், அவர்களை ஆதரித்தார். கானான் தேசத்தில் 7 ஜாதிகளை அழித்து தேசத்தை சுதந்திரமாய் பங்கிட்டார். இத்தனை காரியங்களையும் ஆண்டவர் 40 வருஷ காலம் வனாந்திரத்தில் செய்தார். அதில் ஒரு வசனம் அவர்களை உயர்த்தி என்று சொல்லியிருக்கிறது. எப்படி ஆண்டவர் இந்த ஜனங்களை உயர்த்தினார்? அவர்களோ பரதேசிகளைப் போல 40 வருஷம் நடக்கிறார்கள். சாப்பிடுவதற்கு மன்னாவை தவிர வேறொன்றும் இல்லை. அவர்களுக்கு வீடுகள் இல்லை, வாசல்கள் இல்லை, சொந்த கூடாரங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் தேவன் அவர்களை உயர்த்தினார் என்று சொல்லியிருக்கிறதே, இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? 40 வருஷ காலம் இந்த தேவன் பகலில் மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் இவர்களுக்கு வழிகாட்டி நடந்து சென்றாராம். தூரத்தில் இருந்து இந்த மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் பார்க்கிற ஜனங்கள், ஐயோ இவ்வளோ ஒரு பயங்கரமான தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த ஜனங்களோடு அக்கினி ஸ்தம்பத்திலும் மேக ஸ்தம்பத்திலும் இவர்களை நடத்துகிறாரே என்று சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் இந்த ஜனங்களை இவர்கள் மேன்மக்கள், இவர்கள் மேன்மையானவர்கள், இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் தேவன் பெரியவர் என்று சொல்லி இவர்களை உயர்வாய் எண்ணினார்களாம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே சொல்லிக்கொள்வதற்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாததை போல நீங்கள் உணரலாம். ஆனால் ஒரு பெரிய மேன்மை உங்களுக்கு இருக்கிறது. ஒரு தேவன் உங்களை நடத்துகிறார். பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் இந்த தேவன் உங்களை நடத்துகிறார். அவர்களை புறப்பட பண்ணினார். வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்தார். அவர்களை உயர்த்தி, அவர்களை நடத்தி, எதிரிகளை அழித்து கானான் தேசத்தை சுதந்திரமாய் பங்கிட்டு கொடுத்தாராம். அது வரைக்கும் தேவன் அவர்களை கைவிடவே இல்லை. உங்களை கைவிடுவாரா? வாலிபனை உன்னை கைவிடுவாரா? என் அன்பு மகளை உன்னை கைவிடுவாரா? ஒருபோதும் கைவிட மாட்டார். 40 வருஷத்தில் ஒரு நாள் கூட தன் ஜனத்தை கைவிடத் தெரியாத ஒரு தேவன் உன்னையும் கைவிட மாட்டார். என் ஆண்டவர் என்னை மறந்தார், என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறக்காதிருந்திருந்தால் இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குமா என்றெல்லாம் கேள்விகளோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உன்னை நான் உயர்த்தி உன்னை ஒவ்வொரு நாளும் ஆதரித்து நடத்தி வருகிறேன். என் ஆதரவு இன்றும் உனக்கு உண்டு. இந்த தேவன் உங்களை ஆதரிப்பார், நடத்துவார். நீங்கள் கானானை சுதந்திரிக்கிற வரைக்கும், அதாவது பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட உங்களை கைவிடாமல் ஆதரித்து நடத்துவார். அந்த நம்பிக்கையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜனமாக இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி வனாந்திரத்தில் அவர்களை உயர்த்தி ஆண்டவரே அவர்களை ஆதரித்து சத்துருக்களை அழித்து கானானை சுதந்திரமாய் பங்கிட அனுக்கிரகம் செய்தீரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம்பா. உங்க பிள்ளைகள் யாராவது இன்றைக்கு உம்முடைய சமூகத்தை உணர முடியாதபடினால் ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ, என் வாழ்க்கையில் என்ன மேன்மை இருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பார்கள் என்றால், பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் உம்முடைய ஜனத்தை நடத்தின உம்முடைய பிரசன்னமே உம்முடைய ஜனங்களுடைய மேன்மை என்று அவர்கள் உணர்ந்து உம்மில் களி கூர்ந்து உம்மை துதித்து மனம் மகிழ்ச்சியோடு இந்த வனாந்தர வாழ்க்கையை நடத்த ஆண்டவர் உதவி செய்யுங்க. ஒரு பரம கானான் இருக்கிறதப்பா. ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களெல்லாம் நிறைவேற காத்திருக்கிறதற்காய் நன்றி. உங்க வார்த்தையை நிறைவேற்றுங்க. இந்த நாளை நம்பிக்கையோடு துவங்க உதவி செய்யுங்க. கிருபை கூட இருக்கட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேலரை வனாந்தரத்தில் உயர்த்தின தேவன் நிச்சயமாக உங்களையும் உயர்த்துவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.